விவாகரத்து வழக்கு விசாரணைக்காக நடிகர் Ravi Mohan நீதிமன்றத்தில் ஆஜராகி இருக்கிறார். அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். Ravi Mohan மற்றும் ஆர்த்தி இருவரும் விவாகரத்து கோரி வழக்கு தொடரப்பட்டிருந்தது. இந்த விசாரணைக்காக நடிகர் Ravi Mohan தற்போது ஆஜராகி இருக்கும் காட்சிகளை பார்த்து வருகிறோம். விவாகரத்து கோரி நடிகர் Ravi Mohan உம் அதே போன்று அவருடைய மனைவி ஆர்த்தியும் வழக்கு தொடர்ந்திருந்த நிலையில் இருவரும் பல்வேறு முரணான கருத்துக்களை அறிக்கைகளாக வெளியிட்டு வந்த நிலையில் தற்போது விசாரணைக்காக ஆஜராகி இருக்கின்றனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் மதனிடம் கேட்கலாம். மதன், Ravi Mohan ஆஜராகி இருக்கிறார், அது குறித்த விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
தமிழ் சினிமாவில் பிரபல நடிகராக வலம் வருபவர் Ravi Mohan. இவர் ஆர்த்தி என்பவரை காதலித்து கடந்த 2009ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். சுமார் 15 ஆண்டு கால திருமண உறவில் இருவருக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக இருவரும் தனித்தனியாக பிரிந்து வாழ்ந்தார்கள். இதன் பிறகுதான் தன்னுடைய மனைவிடமிருந்து விவாகரத்து கேட்டு நடிகர் Ravi Mohan சென்னை குடும்ப நல நீதிமன்றத்தில் மனுவும் தாக்கல் செய்தார். ஏற்கனவே இந்த மனுவை விசாரித்த சென்னை 3வது குடும்ப நல நீதிமன்றம் சமரச தீர்வு மையத்தில் இருவரும் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்று உத்தரவும் பிறப்பித்தது. அதன்படி ஏற்கனவே 2 பேருமே சமரச இந்த தீர்வு மையத்தில் ஆஜராகி பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது இருவருக்கும். அதன்படி பார்க்கும்போது Ravi Mohan மற்றும் ஆர்த்தி ஆகியோர் 3 முறைக்கு மேலாக அந்த மத்தியஸ்தர் முன்பு ஆஜராகி பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். இந்த 2 பேருக்குள்ளான அந்த பேச்சுவார்த்தையில் எந்த ஒரு சமரசம் ஏற்படவில்லை என்றும் தெரிய வருகிறது. இந்த நிலையில்தான் இந்த சமரச பேச்சுவார்த்தை முடிந்த பிறகு அந்த விவாகரத்து தொடர்பான வழக்கை விசாரிக்கப்படும் என்று ஏற்கனவே உத்தரவிடப்பட்ட நிலையில்தான் அந்த வழக்கானது இன்று மீண்டும் குடும்ப நல நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அப்போது இன்று காலை 10:30 மணி அளவில் Ravi Mohan சென்னை குடும்ப நல நீதிமன்றத்துக்கு வந்திருந்தார். ஆனால் ஆர்த்தி தாமதம் வந்த காரணத்தால் அந்த வழக்கு விசாரணை சற்று தள்ளி வைக்கப்பட்டது. அதன் பிறகு அந்த இருவருமே ஆர்த்தி வந்த பிறகு இருவரும் நேரில் ஆஜராகிறார்கள். ஆஜரான பிறகு இந்த வழக்கு விசாரணை தற்போது மீண்டும் தள்ளி வைப்பதாக குடும்ப நல நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்து இந்த வழக்கை மீண்டும் ஜூன் 12ஆம் தேதிக்கு தற்போது தள்ளி வைக்கப்பட்டுள்ளது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி மதன்.